Narada T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட Nool Nayam நிகழ்ச்சியில் இரண்டாவதாக நம்ம பார்க்குற நூல் இது. முதலாவதாக வந்து அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ அந்த நூலை பற்றி பார்த்தோம். அந்த நூலை பற்றி சொல்லும்போது நான் முதல்ல ஆரம்பித்த நூல் வந்து இந்த ஸ்ரீரங்க விஜயம் தான். பட் இந்த நூலுக்கான விஷயங்களை நான் வந்து சேகரம் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு டிவைன் இன்டர்வென்ஷன்னால வந்து எனக்கு வந்து அந்த அடியார்களை பற்றி எழுதணும் அப்படின்ற உந்துதல் ஏற்பட்டு அதை முதல்ல முடிச்சிட்டேன். அது சிறுகதை தொகுப்பு, அதை முடிச்சிட்டேன். இது வந்து ஒரு குறு நாவல் அந்த அளவுக்கு வந்து சொல்லலாம். இந்த இதில் வந்து கதையில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளிச்சோழன் அப்படின்னு சொல்கிற ஒரு சோழ சக்கரவர்த்திக்கு வந்து இந்த ஸ்ரீரங்க விமானம் எப்படி கிடைச்சது அப்படின்றத பற்றியாகவும், இந்த தசாவதாரம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது வந்து விஷ்ணு புராணம், பாகவத புராணத்திலாம் வந்து பெருமாள் எடுத்த பத்து அவதாரம், மச்சாவதாரத்திலேருந்து கல்கி அவதாரம் மட்டும் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துக்குள்ளேயே வந்து பெருமாள், அதாவது தமிழகத்தின் நடுநாயகமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீரங்கம்ன்ற இடத்துலையே அதுக்குள்ளேயே அந்த அந்த அதை சுற்றி வந்து பத்து அவதாரங்கள் பெருமாள் வந்து எடுத்திருக்காரு. அந்த அவதார நிகழ்ச்சிகளை எல்லாம் வந்து தொகுத்து இந்த ஸ்ரீரங்க விஜயத்தில் அந்த கிளிச்சோழன் கதையோட ஒட்டி வர மாதிரி வந்து இதில் வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து ஸ்ரீரங்க விஜயம் அப்படின்றது விஜயராகவ சர்மான்ற பேரில் நானே இதை எழுதினது. பாகம் ஒன்று. இந்த பாகம் ஒன்றில் என்னென்னலாம் வருதுன்றதை இப்போ பார்த்துடலாம். இது வந்து பிலவ வருடம் ஆடி மாதம், அது வந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெளியில் வந்தது. நல்ல வரவேற்பு. இதை வந்து நிறைய இடத்துல வந்து நல்லா பாராட்டி எழுதியிருந்தாங்க. இதில் வந்து என்னென்னலான்னு பார்த்தீங்கன்னா, நூலாசிரியரை பற்றி இது வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம். என்னோட சிறு பிராயத்தில் வந்து என் பாட்டியோட கோவிலுக்கு போன போது ஒரு அந்த பிரகாரத்தில் வந்து ஒரு கிளியை வந்து ஒரு கூண்டில் வச்சுருந்தாங்க. அந்த பொம்மை, இந்த கிளி பொம்மையை வந்து கூண்டில் வச்சுருந்தாங்க. இது எதுக்கு பாட்டி அந்த பொம்மையை இந்த கூண்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டேன். அது அப்போ தான் வந்து அந்த பாட்டி சொன்ன கதையிலேருந்து தான் வந்து இந்த ஸ்ரீரங்க விஜயம்ன்ற கதை கதையினுடைய கரு அங்கேருந்து தான் உருவாருது. ஸோ அதை பற்றியான அதை விளக்குற கதை கதை ஒரு சுருக்கம் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். அதுலேருந்து விரியறது இந்த கிளி சொன்ன கதை அப்படின்ற மாதிரி. சுகபிரம்ம மகரிஷி எப்படி வந்து பரீட்சித் மகாராஜாவுக்கு வந்து மகாபாரதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாகவதத்தை வந்து உபதேசம் பண்ணாரோ, அதே மாதிரி இங்கே வந்து அதே சுகபிரம்ம மகரிஷி வந்து கிளிச்சோழன் சக்கரவர்த்திக்கு வந்து இந்த ஸ்ரீரங்க விஜயத்தை வந்து வெளிப்படுத்துறதா இந்த கதை போகிறது. ஸோ அதில் வந்து பிரம்மாவோட தவம், சத்தியலோகத்தில் வந்து நடந்த கோலாகலங்கள், அப்புறம் வசிஷ்டர் செஞ்ச உபதேசம், இக்ஷ்வாகு குலதனம், அடியார்க்கு மெய்யன், விதைக்குள் இருந்த ஆலமரம், பொன்னியின் செல்வன், தயரதன் வேண்டுதல் அப்படின்னு ஸ்ரீரங்க விஜயம் வந்து வளரும் அப்படின்றதுல ஆக்சுவலாக இதில் வந்து தசரதனுடைய யாகம், இந்த புத்திரகாமேஷ்டி யாகம் மட்டும் அதுக்கே வந்து இந்த முதல் பாகம் அந்த அளவு கண்டென்ட் இருந்தது. ஸோ இதனுடைய இரண்டாம் பாகத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமரனுடைய ராமாயணம் முழுக்க இதுவாகி அதில் வந்து விபீஷணனுக்கு வந்து அந்த ஸ்ரீரங்க விமானத்தை கொடுத்தது. அது ஸ்ரீரங்க விமானம் எப்படி வந்தது, ஸ்ரீரங்கத்தை சுற்றி இருக்கிற நவ தீர்த்தங்கள், இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த இரண்டாம் பாகத்தில் வந்து வருது. அதுக்கப்புறம் ஸ்ரீரங்க பிரம்ம வித்தைன்னும் ஸ்ரீரங்க பிரதட்சண மாகாத்மியம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அதையும் வந்து இரண்டாம் பாகத்தில் வந்து கொண்டு வந்திருக்கேன்.
இதுதான் இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவியங்கள். அந்த ஸ்ரீரங்கத்தினுடைய கோவிலில் இருந்த ஓவியங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கோவிலில் மகாத்மியத்தை சொல்லக்கூடிய ஓவியங்கள், அந்த ஓவியங்களை வந்து அப்படியே இந்த இதில் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். கதையோட அந்த சேர்த்து இது பண்ணுற மாதிரி அதை சொல்கிறதுக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். அது தவிர வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிரம்மா தவம் செஞ்சு இது கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய இதில் வந்து பழைய ஓவியங்கள், நாயக்கர் காலத்து ஓவியங்கள் நிறைய இருந்தது. அந்த ஓவியங்கள்லாம் வந்து இப்போ மறைஞ்சு போச்சு. இப்போ அந்த இது நடந்தது, புனருத்தாரணம் நடந்தபோது சில ஓவியங்கள்லாம் மறைஞ்சிடுது. ஸோ அந்த மாதிரி சில பொக்கிஷங்களெல்லாம் வந்து இது பண்ணுறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா வந்து பிரம்மலோகத்தில் பிரம்மாவுக்கு வந்து ஸ்ரீரங்க விமானம் கிடைச்சதுக்கப்புறமா ரங்கநாதரை வந்து ஆராதனை பண்ணுறார். ஸோ அது பற்றியான கதை. அதுக்கப்புறம் வசிஷ்டர்கிட்ட வந்து இக்ஷ்வாகு வந்து வேண்டறது. ஸோ இதெல்லாம் பற்றிலாம் நிறைய இதனுடைய அந்த ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னாலே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இதெல்லாம் உறையூரினுடைய ஓவியங்கள், உறையூர்லேருந்து போய் எடுத்து இதுக்காக எடுத்துன்னு வந்தது ஓவியங்கள்லாம். ஸோ இது வந்து இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கதை. அது இந்த கதையெல்லாம் நீங்கள் அது உள்ளே படிச்சீங்கன்னா தெரியும். அது நாயக்கர் காலத்து பெயிண்டிங். நம்ம வந்து தாயார் சன்னதியில் வந்து நிறைய இந்த பெயிண்டிங் இருக்குது srirangam ரங்கநாயகி தாயார் சன்னதியில். அது நிறைய பேர் வந்து இது விஷயம் தெரியாமலே இதை கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. இந்த கதையெல்லாம் படிச்சுட்டு போனீங்கன்னா இதோட அதை பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் அப்படியே பிரமிப்பாக இருக்கும் அது சொல்கிறது. அதேமாரி அது பாருங்க, இதெல்லாம் வந்து உறையூரினுடைய ஓவியங்கள் எல்லாம், இதெல்லாம் உறையூரினுடைய ஓவியங்கள். அதுக்கப்புறம் இது வந்து அடியார்க்கு மெய்யன்றதுல வந்து பக்கத்தில் ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துலேயே இருக்க திருவள்ளரைன்ற திவ்யதேசத்தை பற்றியான கதை இது. திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள். அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று வந்து இது ஒரு வித்தியாசமான இது, அந்த ஸ்ரீரங்கம் மேட்டழகிய சிங்கர் சன்னதி எப்படி வந்தது அப்படின்றது. அது வந்து வியாகாஸ் வியாகராசுர வதம் வந்து ஸ்ரீரங்கநாதர் பண்ணதா வந்து ஒரு மகாத்மியத்தில் இருக்குது. ஸோ அந்த மகாத்மியத்தை ஒற்றி எழுதின கதை அது, காட்டழகிய சிங்கர் சன்னதி எப்படி உருவாச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து வாமனாவதாரம் ஸ்ரீரங்கத்திலேயே ரங்க ரங்கநாதர் வாமனாவதாரம் எடுத்தார், அந்த கதையை பற்றி இதில் திருக்குறளப்பன் சன்னதி பெருமாள், இந்த மாதிரி நிறைய இருக்குது. திருவள்ளியங்குடி அந்த கதையும் வந்து இதோட ஜாயின் ஆகும். அதேமாரி பொன்னியின் செல்வன்ற இதில் வந்து காவேரி தாயாருக்கு வந்து எப்படி பெருமாள் வந்து வரம் கொடுத்தார் அப்படின்றத பற்றி இந்த காவேரி தாயார் குட்டி ஸ்ரீ ரங்கநாதர் இதில். அதுக்கப்புறம் வந்து அயோத்தியில் வந்து தசரதர் வந்து வேண்டறதும், இங்கே வந்து ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில்னு சொல்லிட்டு நம்ம திருப்புல்லானியில் இருக்குது. அந்த ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில் கோவிலில் வந்து அவருக்கு வந்து வரம் கிடைக்கிறதோட முதல் பாகம் முடியறது, இரண்டாம் பாகம் வந்து வளரும். ஸோ இதுதான் வந்து முதல் பாகம். இது வந்து விலை வந்து நூற்றி எண்பது ரூபா அப்படின்ற இதில் இருக்குது. இது வந்து பக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு பக்கங்கள் இருக்குது. இது வந்து புஸ்தகம். இந்த புஸ்தகம் வந்து அமேசான், அதுக்கப்புறம் வந்து நோஷன் ப்ரெஸ், அதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட், இதில் வந்து நீங்கள் பேப்பர் பேக்காக ஹார்டு காப்பி வாங்கிக்கலாம். சாஃப்ட் காப்பி வேணுன்றவங்க வந்து அமேசான் கிண்டிலில் வந்து இது இருக்குது. அமேசான் கிண்டில்லையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கட்டாயம் வந்து நீங்கள் எப்படி நாரதா பிர நாரதா டிவிக்கு வந்து எப்படி வரவேற்பு கொடுத்து நிகழ்ச்சிகளெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆதரிச்சிங்களோ அதேமாரி இந்த நாரதா பிரசுரத்தினுடைய இந்த புஸ்தகத்தையும் வாங்கி படித்து உங்களோட மேன்மையான கருத்துக்களை உங்கள் ஃபீட்பேக்கை வந்து தயவு செஞ்சு தெரிவிக்குமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் விஜயராகவ சர்மா. நன்றி.